திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி வட்டம் புள்ளம்பாடி ஒன்றியம் குமுளூர் ஊராட்சியில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலங்கள் முப்பதுக்கு மேற்பட்ட ஏக்கரா நிலங்கள், அறநூறுக்கு மேற்பட்ட பனையந்தோப்புகள் தனியார் சுருதி கார்டன் ரியல் எஸ்டேட்டு ஓனர்களால் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அது இல்லாமல் அதை சுற்றி இருக்கின்ற பாரம்பரியமிக்க மழைநீர் சேமிப்பு ஏரிகள், குட்டைகள் ஒரு ஆறு குளங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து அங்கே சிவன் கோயில், அது என்ன கோயில்,
லிங்கத்தடியான்.
லிங்கத்தடியான் சிவன் கோயிலும் புனித செபஸ்தியா சவரியார் கோயிலும் இடித்து நொறுக்கி விலைக்கு வாங்கிட்டோன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆவண மோசடி செஞ்சு பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்னா, பக்கத்தில் இருக்க நிலத்துக்காரவங்கெல்லாம் அந்த சுருதி கார்டனுடைய அந்த திட்டத்தினால யாரும் அவங்க நிலத்துக்குள்ளே ஆடு மாடுகளை ஓட்டிகிட்டு போவோ அவங்க வயலில் போய் விவசாயம் பண்ணவோ முடியாத நிலைமைக்கு ஆவணி மோ ஆவண மோசடி கும்பல் ரவுடிகளை வச்சு மிரட்டி ஒவ்வொருத்தர் நிலங்களையாக கிரயத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன்லேயும் கொலை மிரட்டல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பல முறை சொல்லியும் கடந்த பதிமூணு ரெண்டில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் போட்டு அரசு கவனத்துக்கு கொண்டுட்டு போனோம். கடந்த இருபத்தி ஒம்பது ரெண்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு நாளில் கோரிக்கை மனுக்களை பதிவு பண்ணோம். அது இல்லாமல் நேற்றைக்கு வந்து இந்த அந்த விவசாயிகள் அந்த நிலங்களுக்கு போகாமல் பாரம்பரிய வண்டி பாதை எல்லாம் வந்து தடுப்பு வேலி போட்டு செக் போஸ்ட் போட்டு அடைச்சிருக்காங்க. அதை வந்து வாட்ஸ்அப்பில் படம் எடுத்து மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியிருந்தோம். அவங்க டிஆர்ஓ நேரடியாக விசாரணைக்கு அனுப்பி
அண்டமங்கலம்னு ஒரு நாடு மாதிரி, அது ஒரு ஊர், அங்கே இருந்தது. அந்த லிங்கம் அங்கே இருந்ததை நான் பார்த்துருக்கிறேன். இப்போ வயசு வந்து எனக்கு எண்பத்தஞ்சு ஆகுது. இருபது வயசுலேருந்து அங்கே நான் போய் போய் பார்ப்பேன், வணங்குவேன், ஓடியாந்துடுவேன். எனக்கு எந்த ஆதரவும் கிடைக்கல. இப்போ தான் அந்த ஆதரவுலாம் கிடைச்சிருக்கு. இதை ஒழுங்கான முறை கவர்மெண்ட்டு சுத்தப்படுத்தி கொடுக்கணும். அந்த கோயிலில் அழிஞ்சு அழிச்சு விட்டானுங்க. கோவிலே இல்லை. கோவிலுக்கு இந்த தெய்வத்தோட இதெல்லாம் இருக்குது, அடிப்படை தத்துவம்லாம், கல் வெட்டு, இந்த இது பீடம், இதெல்லாம் நான் பார்த்தது. இதெல்லாம் அங்கே போய் போய் சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு கொஞ்சம் தெய்வ பக்தி உண்டு. அதை வணங்கணும்னு ஓடுவேன். அது கீழே சாஞ்சு கிடந்து ஒரு பெரிய மாத்தான் நிமித்தி வச்சு அங்கே அவசியம்லாம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அவங்க ஆங்காரக்காரங்க. இதாங்க எனக்கு தெரிஞ்சது.
உங்கள் பேருங்க?
பேர் மணிவேலுங்க. எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆகுது. இன்னொன்று, அது தெய்வம்னா ஈஸ்வரன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது பரம்பரையிலேயே என்னங்க அந்த பனை மரம்லாம் ஒரு ஆயிரம் மரம், நானூறு மரம், ஐநூறு மரம், பெரிய தோப்பு.
ஐயா, அங்கே எவ்வளோ பனை மரங்கள் இருந்துச்சு? அதை சுற்றி பனை மரங்கள் எவ்வளோ இருந்தது?
அது இல்லாமல் இது புளியாம் தோப்பு, வே வேலை மரம் தோப்பு. இன்னொன்று ஐநார் சிலை இருந்தது அதில்.
அப்புறம் ஈஸ்வரன் சிலையும் இருந்தது அந்த தோப்புலேயே. நான் பார்த்துருக்குறேன் எல்லாம். ம் ஆமாம், குளம்லாம் அஞ்சு ஆறு குளம் இருந்தது எனக்கு தெரிஞ்சு இருந்தது.
குளங்கள் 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 எத்தனை இருக்குங்க?
இதாங்க அவன் அந்த பாதையாக தான் நாங்கள் இந்த குமுளூர் மக்கள்லாம் வியாபாரம் பண்ணால் லால்குடி பூவாலூர்லாம் போகிறது. கீரை காய் கொண்டுக்கிட்டு தலை சுமையம். அதான் பாதை எங்களுக்கு, போக்குவரத்து பாதை. குமுளூர் ஒரு நாலாயிரம் பேர் இருக்கிறோம். எல்லாத்துக்கும் அங்கே வியாபாரம் தான் அந்த காலத்தில். எல்லாம் தூக்கு கூட போகாட்டம் உங்களாட்டம் வண்டி வச்சுக்கிட்டு ஆட்டோ வச்சுக்கிட்டுலாம் போகிறது இல்லை.
பால், தயிர், மோர், கத்திரிக்காய், காய்கறி தான்.